அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். ராகு கேது பெயர்ச்சிக்கான முன்னோட்டத்தை நாம் பார்க்க போகிறோம். தனுசு ராசியினருக்கு 4இல் ராகு, 10இல் கேது. 4இல் உள்ள ராகுவினால் செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் பிறக்கும். தந்தை பற்றிய கவலைகள் தோன்றி மறையும். 4இல் ராகு என்பதால் பெற்ற தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. முக்கிய பிரமுகர்களின் நட்பு கிடைக்கும். சுயநலமான சிந்தனைகள் மேம்படும். தனக்கான ஆதாயத்தை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் மேம்படும். செயல்களின் தன்மைகளை அறிந்து செயல்பட வேண்டும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். 10இல் இருக்கும் கேதுவினால் பூர்வீக சொத்துக்களால் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் ஏற்பட்டு விலகும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான சில அனுகூலங்கள் தங்களுக்கு கிடைக்கும். தூரத்து உறவினர்களை பற்றிய தகவல்கள் தங்களுக்கு கிடைக்கலாம். செல்ல பிராணிகளிடம் கவனம் வேண்டும். நிலையான சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கடன் சார்ந்த விஷயங்களில் தங்களுக்கு கவனம் வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். ஏனென்றால் 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் ராகு இருப்பதால் உடல் நிலையில் கவனம் வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்க வேண்டும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் வேண்டும். கொழுப்பு சார்ந்த உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பொருளாதாரத்தில் சிந்தனையின் போக்கில் ஆடம்பரம் வெளிப்படும். புதிய வீடுகள் வாங்குவது மற்றும் அதனை சீர் செய்து சுலபமான சிந்தனைகள் அதிகரிக்கும். கையிருப்புகளுக்கு தகுந்த விதத்தில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. தொழில் சார்ந்த வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். கடன்களின் ஒரு பகுதியை தாங்கள் நிறைவு செய்வீர். உத்தியோக பணியிலும் பொறுப்புகளும் இலக்குகளும் அதிகரிக்கும். சக ஊழியர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து போக தாங்கள் அனுசரணையாக இருக்க வேண்டும். அனைவரையும் தட்டி கொடுத்து வேலை வாங்குங்கள். வியாபாரிகளுக்கு கடையை விரிவுபடுத்துவது சம்பந்தமான சிந்தனைகள் தங்களுக்கு மேம்படும். அரசியல்வாதிகளுக்கு கவனம் தேவை. கட்சிக்குள் தங்களுக்கு போட்டிகள், எதிரிகள் அதிகரிக்கலாம். இன்னும் சில நாட்களுக்கு பொறுமையாக இருங்கள். கலைஞர்களுக்கு தயக்க உணர்வு, கவலைகள் இருக்கலாம். அடுத்து வரப்போகும் ராகு கேது பெயர்ச்சியில் தங்களுக்கு பகவான் சாதகமாக செல்கிறார். ராகு பகவான் 3ஆம் இடத்திற்கும் கேது 9ஆம் இடத்துக்கு செல்கிறார்கள். அதுவரை பொறுமையாக இருங்கள். கோவிலுக்கு சென்றால் ராகுவுக்கு துர்க்கை, கேதுவுக்கு விநாயகரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.